ஆதார் எண் மூலமாக உங்களுக்கு வந்து ஜோதிடம் சொல்கிறது, மொபைல் ஃபோன் மூலமாக அந்த எண்கள் அடிப்படையில் உங்களுக்கு ஜோதிடம் சொல்லக்கூடியது, அது மேட்சும் ஆகுது. இதில் இந்த எண்கள் அடிப்படையிலே தான் இந்த கிரகங்கள் இயங்க ஆரம்பிக்குது.
ம் ம்
இந்த எண்கள்மா எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கிரகங்கள் மூலமாக இயங்கும்போது உடலில் இருக்கிற ஆதார சக்கரங்கள்னு இருக்குது, யோக சக்கரங்கள்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஆதார சக்கரங்கள் வந்து உடம்புல வந்து 7 சக்கரங்கள் இயங்குது, மூலாதாரத்திலேருந்து சகசிராரம் வரைக்கும்.
ம்
இது எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 7 சக்கரங்களும் இயக்கிறதுக்கு 7 கிரகங்கள்.
ம்
அது யாருன்னு கேட்டிங்கனாக்கா இந்த 7 கிழமைகள் வரும் உங்களுக்கு. இந்த கிழமைகள் வந்து ஞாயிறுலேருந்து சனி வரைக்கும் இயங்க ஆரம்பிக்கும்.
ம்
இந்த எண்களுடைய வரிசை, இந்த கிரகங்களுடைய வரிசை பார்த்தீங்கன்னாக்க ஞாயிறுலேருந்து ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி வரைக்கும் வரும்போது இந்த சனிக்கிழமை அன்னைக்கு இங்கே வந்துடும்.
ம் ம்
அதனால தான் சனி நீராடுன்னு சொல்லக்கூடியது. ஆண்கள் வந்து சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை வந்து இந்த புருவ மத்தியில், வெள்ளிக்கிழமைங்கிறது இந்த புருவ மத்தியில் செயல்படுறதுனால வெள்ளிக்கிழமை அவங்க பெண்களும் வந்து உங்களுக்கு அந்த எண்ணெய் நீராடல் பண்ணுவாங்க.
ம் சரி.
இந்த கிரகங்களுடைய வரிசை தான் இந்த கிழமைகளுடைய வரிசையாகவும் அமைஞ்சிருக்கு.
சரி.
இப்போ ஞாயிறு, திங்கள், செவ்வாயின்னு ஏன் அமைஞ்சிருக்கு? அந்த வரிசைக்கு காரணம் என்ன? ஞாயிறுக்கு அடுத்து ஏன் புதன் வரல அப்படின்னு கேட்டிங்கனாக்க, உடலில் இருக்கக்கூடிய ஆதார சக்கரங்களுடைய வரிசை தான் அந்த கிரகங்களுடைய வரிசையாக அமைஞ்சு உங்களுக்கு அந்த கிழமைகளுடைய வரிசையாகவும் அது குறிப்பிடப்பட்டிருக்கு.
ம். குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.